Vijayakumar IAS Academy, Institute for your success.
வணக்கம் உங்களே TNPSC தேர்வுகள் Group 2, 2A மற்றும் Group 4 தேர்வுக்கான 100 நாட்கள் பொதுத்தமிழ் இலவச வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம பார்க்க உள்ள தலைப்பு என்ன அப்படின்னா வந்து நம்ம பொதுத்தமிழ் பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய அலகு 7இல் உள்ள வந்து ஸோ திருக்குறள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம் வந்து. ஸோ இன்றைய வகுப்புல வந்து நம்ம ஆரம்பிச்சு அடுத்து வந்து திருக்குறள் அப்படின்றத வந்து அடுத்து வரக்கூடிய நாட்கள் வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ 20 அதிகாரங்கள் வந்து கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு அதிகாரம் நம்ம பள்ளி பாடப்புத்தகத்தில் எங்க இருக்கோம், ஸோ அதுதான் நம்ம வந்து பார்க்க போறோம் வந்து. ஸோ ஃபர்ஸ்ட் இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருக்குறள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு பார்ப்போம். ஸோ திருக்குறள் அப்படின்னா அதோட சிறப்பு அப்படின்றது உலகம் அறிந்த ஒன்று அப்படின்னு சொல்றோம். ஸோ அந்த சிறப்பான ஒன்றை வந்து நம்ம இன்னும் தெளிவா தெள்ள தெளிவா நம்ம படிச்சு நம்ம மனதில் நிறுத்த போறோம். காரணம் என்னன்னா நம்ம தேர்வுல கேள்வியை கேட்க போறாங்க, அதுக்கு விடையளிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ திருக்குறள் அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா திருக்கூட்டல் குறள் அப்படின்னா திருக்குறள் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ இப்போ திருனா செல்வம், அதே சிறப்பு, அழகு, மேன்மை, தெய்வத்தன்மை அப்படின்றது இது எல்லாமே வந்து பொருந்தக்கூடியதா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ திருக்குறள் அப்படின்னும் போது திருக்கூட்டல் குறள் அப்படின்னு பார்க்குறோம். பிரித்தெழுதுக்கான கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு வந்து. ஸோ அடுத்து திருனா என்ன, அதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. கேட்டாங்க அப்படின்னா திருனா செல்வம், சிறப்பு, அழகு, மேன்மை, தெய்வத்தன்மை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுவும் நமக்கு தேர்வு நோக்கில் முக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அடுத்து ஆசிரியர் அப்படின்னு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளுவர் அப்படின்னு நமக்கு தெரியும். திருவள்ளுவர் வந்து. பெற்றோர் வந்து ஆதி பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. மனைவி வந்து பார்த்தீங்கன்னா வாசுகி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்து காலம் வந்து கிமு 31, ஊர் வந்து மயிலாப்பூர், ஏட்டி நூல் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் வந்து. ஸோ அப்போ இதை பத்தி நம்ம கேள்வி கேட்பாங்க. இதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய காலம் வந்து கிமு 31 அப்படின்றது நம்ம தேர்வு நோக்கில் முக்கியம். அதை நம்ம கேள்வியை கேட்டுருவாங்க வந்து. ஸோ அடுத்து பாவகை அப்படின்னா குறள் வெண்பாவால் ஆனது, குறள் வெண்பானா 2 அடிகளால் ஆனது அப்படின்னு நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திருந்தோம் வந்து. ஸோ அப்ப பா வகைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா குறள் வெண்பா அப்படின்றது நம்ம திருக்குறள் பார்த்தோம். திருக்குறள் வந்து அடையெடுத்த கருவி ஆகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஆகு பெயர்ல திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா அடையெடுத்த கருவி ஆகு பெயர் என்ற இதுல வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப நமக்கு கேள்வியா நம்ம கேட்டாங்க அப்படின்னா வந்து இப்ப நம்ம பார்க்கல திருக்குறள்னா திருக்கூட்டல் குறள், திருநா என்னன்னா செல்வம், சிறப்பு, அழகு, மேன்மை, தெய்வத்தின் சொல்லுவோம். ஸோ அது இம்பார்ட்டன்ட். பாவகை என்னன்னு கேட்பாங்க. ஸோ அடையெடுத்த கருவி ஆகு பேர் வந்து திருக்குறள், அது இம்பார்ட்டன்ட். காலம் வந்து 31, கிமு 31 அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப இப்ப பிரசன்டா இயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா இப்போ 2025 அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பிளஸ் 31ன்னு போட்டோம்னா அதுதான் திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 31 இல்லை சேர்க்கும் போது நமக்கு என்ன ஆகும், 2056 அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதான் வந்து திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவருடைய காலம் அப்படின்றது கிறிஸ்துவர் வந்து பார்த்தீங்கன்னா தோன்றதுக்கு முன்னாடி வந்து. ஸோ அப்போ நம்ம சொல்லும் போது வந்து கிபி கிமு அப்படின்னா கிறிஸ்துவுக்கு பின் கிறிஸ்துவுக்கு முன் பார்க்குறோம். ஸோ அப்போ கிமுல வந்து பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னா வந்து நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வ புலவர், நான்முகனார், மாதனுபாங்கி, சென்னாப்போதர், பொய்யில் புலவர், பெருநாவலர் இருப்பாங்க. ஸோ அப்போ இந்த சிறப்பு பெயர் யாருக்கு இருக்குன்னு திருவள்ளுவர் இருக்கு. ஸோ அதை கொடுத்துட்டு இதுல எது திருவள்ளுவருடைய சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வ புலவர், நான்முகனார், மாதனுப்பாங்கி, சென்னாப்போதார், பொய்யில் புலவர், பெருநாவலர் இருக்குங்க. ஸோ அது இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி திருக்குறளின் சிறப்பு பெயர்களும் நமக்கு வந்து மிக மிக முக்கியம் வந்து. ஸோ பொதுமறை, தமிழ்மறை, உலக பொதுமறை, முப்பால், உத்தரவேதம், தெய்வ நூல், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, திருவள்ளுவர் பயன், அறவிலக்கியம், பொருளுரை, திருவள்ளுவம், முதுமொழி, தமிழர் திருமுறை பார்க்கலாம். ஸோ இப்போ இதுல ஏற்கனவே நம்ம முந்தைய ஆண்டுகளில் கேள்வியை கேட்டது அப்படின்னு எல்லாமே கேட்டுட்டாங்க, பெரும்பாலும் கேட்டுட்டாங்க வந்து. ஸோ அதனால இது அனைத்துமே இம்பார்ட்டன்ட். திருவள்ளுவருடைய சிறப்பு பெயர்கள், திருக்குறளின் சிறப்பு பெயர்கள் அப்படின்றது நமக்கு தேர்வு நோக்கில் மிக மிக முக்கியம் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அடுத்து நூல் பகுப்பு முறை எப்படி பிரித்திருக்காங்க அப்படின்னா திருக்குறள் வந்து 9 இயல்களை கொண்டது இருக்கும். ஸோ அந்த 9 இயல்கள் அப்படின்றதுல வந்து எப்படி இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அறத்துப்பால், பொருட்பால் அண்ட் இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ 9 இயல்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பால் வகையில 3 முப்பாலாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதில் திருக்குறள் வந்து 133 அதிகாரங்கள் இருக்கு. ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 10 குறட்பாக்கள் வீதம் 1330 குறட்பாக்கள் இருக்கு. ஸோ அறத்துப்பால எத்தனை இயல் இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 இயல் இருக்கு. பாயிரவியல், இல்லறவியல், துறவியல், ஊழியல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ மொத்த அதிகாரம் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 38 அதிகாரம் வந்து அறத்துப்பால்ல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இருக்கிறதுல எதுல அதிக அதிகாரம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பொருட்பால்ல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எத்தனை அதிகாரம் அப்படின்னா 70 அதிகாரம் சொல்லுவாங்க. அதே வந்து இயல் வயசு நம்ம போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா 4 இயல் எங்க இருக்குன்னா அறத்துப்பால்ல இருக்கு. பாயிரவியல் அப்படின்னா ஒரு தொடக்கம் வந்து முன்னுரை, இந்த நூலை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடியதா அதிகாரங்கள் வந்து பாயிரவியல இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இலக்கண தொடக்கமா எதை சொல்லணும்னா பாயிரவியல் வந்து சொல்லுவோம். அதே மாதிரி இந்த நூலோட தொடக்கமா எதை பார்க்கணும்னா பாயிரவியல் அப்படின்னு சொல்லுவோம். இல்லறவியல் அப்படின்னா இல்லற வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை அப்படின்றது எப்படி இருக்கணும், வந்து எப்படி ஒழுக்கமா இருக்கணும், என்ன நல்லது பண்ணணும் அப்படின்றது வந்து சொல்லக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து ஒரு 20 அதிகாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். துறவியல் அப்படின்னா துறவு வாழ்க்கையை பத்தி பேசுறது, அது 13 அதிகாரங்கள். ஊழியல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஊழ் அப்படின்னாவே நம்ம விதின்னு சொல்லுவோம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதை பத்தி பேசக்கூடிய ஒன்றா வந்து இருக்கு. ஸோ அப்போ பாயிரவியல், இல்லறவியல், துறவியல், ஊழியல் அப்படின்றது இது அனைத்தும் எங்க இருக்குன்னா அறத்துப்பால்ல இருக்கு. திருக்குறள் முப்பால் சொல்ல காரணம் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் சொல்லிட்டு மூன்றும் சேர்ந்ததுதான் திருக்குறள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்ப இந்த இயல் வந்து 4 இயல்களை கொண்டது. அதிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 38 அதிகாரம். அப்ப பாயிரவியல் இருக்கு, இல்லறவியல் இருக்கு, துறவியல் இருக்கு, ஊழியல் இருக்கு அப்படின்னு நினைவில் வச்சுக்கணும். ஸோ இப்போ பகுப்பு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பால் வகையில 38 அதிகாரம், 70 அதிகாரம், 25 அதிகாரம் சொல்லுவாங்க. சில அறத்துப்பால்ல எது வந்து அதிகமா இருக்கு, அதிகமான இயல் வந்து எது அப்படின்னா வந்து இல்லறவியல் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். வந்து குறைவானது வந்து ஊழியல் அப்படின்னு சொல்லணும். ஸோ இதுவும் நமக்கு தேர்வு நோக்கில் கேட்கற கேள்வியா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சொல்லுவாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா பொருட்பால். இப்போ பொருட்பால் அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து அரசியல், அங்கவியல், ஒளிவியல் அப்படின்னா. ஸோ இப்போ அரசியல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொருட்பால்ல முக்கியம். ஸோ அரசியல் அப்படின்னா அக்கால மன்னர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, ஸோ அப்போ மன்னர் ஆட்சி எப்படி இருந்தது, அப்போ அரசியல் சூழல் எப்படி இருந்தது, அதை பத்தி சொல்றதுக்கு 25 அதிகாரங்கள் இருக்கு. அங்கவியல் அப்படின்னா ஒரு நாடுன்னு நாட்டோட கட்டமைப்பு என்னென்னலாம் இருக்கும், என்னென்னலாம் முக்கியம் அப்படின்னு பேசுறது தான் அங்கவியல் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒளிவியல் அப்படின்றது ஒரு 13 அதிகாரங்கள் வந்து எதுல இருக்கு அப்படின்னா திருக்குறள்ல வந்து இருக்கு சொல்லுவோம். ஸோ அப்ப அரசியல், அங்கவியல், ஒளிவியல் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ இது அனைத்துமே எதுன்னா பொருட்பால் தொடர்புடைய எது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பொருள் நாட்டுக்கு வந்து பொருள் அவசியம், பொருள் ஈட்டுறது. ஸோ மன்னன், மக்கள், குடிமக்கள், அதே மாதிரி அவரோட ஆட்சி, செங்கோன்மை, கொடுங்கோன்மை அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்புறம் அமைச்சர் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி, ஒற்றன் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அனைத்து விதமான விஷயங்கள் வந்து பொருட்பால் வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட முடியும். அந்த இன்பத்துப்பால் அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து களவியல், கற்பியல் அப்படின்னு சொல்லுவாங்க. களவியல் அப்படின்றது என்னன்னா திருமணத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கை. கற்பியல் அப்படின்னா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் வந்து எப்படி வாழ்க்கை வந்து ஒழுக்கமா வந்து இருக்கணும்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாங்க. ஸோ அப்ப இயல் அப்படின்னு பார்க்கும்போது 9 இயலா இருக்கு. பால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பால்களா இருக்கு. ஸோ அந்த 9 இயல்ல வந்து பார்த்தீங்கன்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவியல், ஊழியல் அப்படின்றது அறத்துப்பால் வந்து இருக்கு. அடுத்து அரசியல், அங்கவியல், ஒளிவியல் அப்படின்றது பொருட்பால்ல இருக்கு. அந்த 80 பால் அப்படின்னு எடுக்கும்போது களவியல், கற்பியல் அப்படின்றது இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல வந்து நமக்கு வந்து அறத்துப்பால் வந்து எத்தனை அதிகாரம் இருக்குன்னு கேட்பாங்க. 38 அதிகாரம். பொருட்பால் தான் இருக்கிறதுல அதிகமான அதிகாரம் 70 அதிகாரம். மீதி இருக்கிற 80 பால் அப்படின்றது 25 அதிகாரம். மொத்தம் 133 அதிகாரங்கள் வந்து திருக்குறள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட் வந்து எண்ணிக்கை அடிப்படையில் நம்ம கேள்வியா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு வந்து. அடுத்து திருக்குறளின் உரையும் பதிப்பும் வந்து. இப்ப திருக்குறளின் உரை அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா யார் யார் இதுக்கு வந்து உரை எழுதியிருக்காங்க, முதல்ல எழுதுனது யாரு, அந்த உரையோட சிறப்பு என்ன அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும், படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ திருக்குறளின் உரை அப்படின்னு திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் பதின்மர் எனப்படுபவர் வந்து எனப்படும் தருமர், தாமத்தர், பரிதி, திருமலையர், பரிபெருமாள், மணக்குடவர், நச்சர், பரிமேலழகர், மல்லர், காளிங்கர் வந்து ஸோ மொத்தம் 10 பேர் இருக்காங்க திருக்குறள் உரை எழுதியவர்கள்னு சொல்லிட்டு. ஸோ அந்த 10 பேரும் யார் யார் அப்படின்றது இம்பார்ட்டன். வந்து இதுல இருந்து நம்ம கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ தருமர், தாமத்தர், பரிதி, திருமலையர், பரிபெருமாள், மணக்குடவர், நச்சர், பரிமேலழகர், மல்லர், காளிங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 10 பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளுக்கு உதவியாங்க. அப்ப பதின்மர்ல யார் வருவா யார் வரமாட்டா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ பதின்மர்ல வரக்கூடிய முக்கியமானவங்க யார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தருமர் முக்கியமானவர் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் வந்து. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மணக்குடவர் முக்கியமானவர், அப்புறம் பரிமேலழகர் முக்கியமானவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நமக்கு கேள்வியா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம கண்டிப்பா அண்டர்லைன் பண்ணிக்கணும். அடுத்து பதின்மர் எழுதிய உரையில் வந்து சிறந்த உரை என்னன்னா பரிமேலழகர் உரை. அப்ப பதின்மர் அந்த 10 பேர்ல எழுதின உரையில சிறந்த உரை அது வந்து பார்க்கப்படுகிறதுனா பரிமேலழகர் உரை. திருக்குறளுக்கு முதன் முதலில் வந்து உரை கண்டவர் யாருன்னா மணக்குடவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை கண்டவர் யாருன்னா மணக்குடவர் வந்து. அந்த மலையத்துவாசன் மகன் ஞானப்பிரகாசம் 1812 முதன் முதலில் திருக்குறளை பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டார். அப்ப மலையத்துவாசன் மகன் ஞானப்பிரகாசம் அவர் வந்து 1812 முதன் முதலில் திருக்குறளை பதிப்பித்து எங்க வெளியிட்டார்னா தஞ்சையில் வெளியிட்டார் அப்படின்னா. ஸோ அது இம்பார்ட்டன்ட். அடுத்து பரிமேலழகர் உரையுடன் முதல் முதலாக திருக்குறளை பதிப்பித்தவர் யாருன்னா ராமானுஜ கவிராயர் அப்படின்னு. அப்ப பரிமேலழகர் உரையோட சேர்த்து திருக்குறளை வந்து பதிப்பித்தவர் ராமானுஜ கவிராயர். எப்பனா 1840. திருக்குறள் அப்படின்னா 1812 இந்த பதிப்பித்து வெளியிடப்பட்டது. வந்து அடுத்து திருக்குறள் 18 கீழ்கணக்கு நூல்களில் அதிக பாடல்களையும் அடிகளையும் கொண்டது. அப்ப திருக்குறள் வந்து பாத்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களை வருது அப்படின்னு நமக்கு தெரியும் வந்து. ஸோ அதுல முதல் நூலாகவும் இருக்கு பார்க்கிறோம், அறநூலா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அதுல அதிக அடிகளையும் அதிக பாடல்களையும் கொண்டது எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா திருக்குறள் வந்து. 18 கீழ்கணக்கு நூல்களில் பா வகையால் குறள் வெண்பா பெயர் பெற்ற ஒரே நூல் திருக்குறள் அப்படின்னு. ஸோ அப்ப 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதை பா வகையால் குறள் வெண்பாவால் பெயர் பெற்ற நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி கேட்டாங்க அப்படின்னா அதுவும் திருக்குறள். இதெல்லாமே வந்து திருக்குறளுக்கான முக்கிய திருக்குறளை பற்றி கேள்வியாக வரக்கூடிய கேள்விகள் வச்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது அனைத்துமே நமக்கு முந்தைய ஆண்டு வினாக்களா வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு வச்சுக்கோங்க. அடுத்து திருக்குறளின் மொழிபெயர்ப்புகள். திருக்குறள் யார் யார் எப்படி எப்படி மொழிபெயர்த்துக்காங்க அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு. ஸோ மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க பல மொழிகளில். ஸோ அதில் வீரமாமுனிவர் வந்து லத்தீன் மொழியில் அறத்துப்பால் பொருட்பால மொழிபெயர்த்திருக்காங்க. அப்போ வீரமாமுனிவர் எந்த மொழியில் மொழிபெயர்த்திருக்காங்க? லத்தீன் வந்து. ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. அப்போ ஜியு போப், எல்லிஸ் துரை, வாவேசு ஐயர், அப்புறம் ராஜாஜி வந்து. ஸோ அப்போ இவங்க 4 பேர் இருக்காங்க. இந்த 4 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது தனியாக வந்து நம்ம நோட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ அப்போ நமக்கு என்னன்னா இந்த 4 பேர் அப்படின்னும் போது அப்படியே தொடர்ச்சியாக சொல்லணும். ஜியு போப், எல்லிஸ் துரை, வாவேசு ஐயர், ராஜாஜி ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. வீரமாமுனிவர் வந்து லத்தீன்ல மொழிபெயர்த்திருக்காங்க. டாக்டர் கிரவுல் அப்படின்னா ஜெர்மன்ல மொழிபெயர்த்திருக்காங்க. வந்து ஏரியில வந்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு, அந்த தால்சுதாய் வந்து ருஷ்யம், அந்த பிடி ஜெயின் வந்து ஹிந்தி, அந்த வைத்தியநாத தேசிகர் வந்து தெலுங்கு. அப்போ வைத்தியநாத தேசிகர் அப்படின்னும் போது சவுத் இந்தியன் நேமா இருக்கு தெலுங்கு. அப்ப பிடி ஜெயின் அப்படின்றது வட இந்திய பேரா இருக்கு ஹிந்தி அப்படின்னு நம்ம. தால்சுதாய் அப்படின்றது ருஷ்யம் வந்து ருஷ்ய நாட்டு மொழியில. அந்த ஏரியல் வந்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு வந்து, டாக்டர் கிரவுல் வந்து ஜெர்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஜியு போப், எல்லிஸ் துரை, வாவேசையர், ராஜாஜி வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. வீரமாமுனிவர் லத்தீன்ல மொழிபெயர்த்திருக்காரு. ஸோ அது இம்பார்ட்டன்ஸ். அது லத்தீன்ல அறுத்துப்பால் பொருட்பால் மொழிபெயர்த்திருக்காங்க. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது திருக்குறள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நண்பர்களே, திருக்குறள் ஆ அகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆ கரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி நா கரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முடியும். அப்ப அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுனா திருக்குறள். அப்ப அகரத்துல தொடங்குறது அப்படின்னா என்னன்னா அகரம் முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. ஸோ அப்ப எழுத்துக்கெல்லாம் முதன்மையானது எது பார்க்கணும்னா ஆண்டு எழுத்து. அதே மாதிரி உலகுக்கு முதன்மையானது ஆதி பகவான் சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. கடவுள் வாழ்த்துல ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சொல்லிடுறாரு. ஸோ அப்ப அகரம் முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு சொல்லுவாங்க. அப்ப குறள் 1, ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெரியன்னு சொல்லுவாங்க. குறள் வந்து 1330வது குறளா வந்து வள்ளுவர் வந்து கடைசி குறளா சொல்றாரு. சார் எதுல முடியுது? நகரத்துல முடியுது. இது வந்து அகரத்துல தொடங்குது. ஸோ அதுல என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த சின்ன சின்னதா இந்த பார்த்தீங்கன்னா கோபம் கொள்ளுதல், சண்டை போடுறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிடையே வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நல்லதுதான். எதுக்கு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து சண்டை வந்து போட்டு அதுக்கப்புறம் சமாதானம் ஆகி அதுக்கப்புறம் சேர்ந்து இருப்பாங்கல்ல. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து இந்த இடத்துல வந்து சொல்றாரு. அப்ப ஊடுதல் காமத்துக்கின்பம் அதற்கின்பம் கூடி மயங்க பெரிய அப்படின்னு சொல்லுவாங்க. காமம்னா காதலை தான் குறிப்பிடுறாரு. வந்து சங்க காலத்துல வந்து காமம் அப்படின்ற சொல் வந்து எதற்கு பயன்படுத்தப்பட்டதுன்னா காதலுக்கு வந்து பயன்படுத்தப்படும். இக்காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்ப காதல் அப்படின்ற சொல்ல வந்து முதன்மையாக பயன்படுத்தப்படுகிறது. கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய அன்பை வந்து பார்த்தீங்கன்னா காதலுடைய வெளிப்பாடா வந்து பார்க்கலாம். ஸோ அப்ப குறள் 1330 என்ன சொல்றாருன்னா வந்து நகரத்துல வந்து முடியுது. அதே மாதிரி அகரத்துல தொடங்குது குறள். திருக்குறள் 7 என்ற எண்ணு பெயர் 8 குறளில் காணப்படுகிறது. அப்ப 7 அப்படின்ற எண்ணு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா 8 குறளில் இடம்பெற்றிருக்கு. திருக்குறள் கோடி என்ற சொல் வந்து 7 இடங்களில் வந்துருது. ஸோ அப்ப கோடி என்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா 7 இடங்களில் வந்திருக்கு. அந்த திருக்குறள் 70 கோடி என்ற சொல் ஒரு முறை காணப்படுகிறது. அப்ப 70 கோடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை, இந்த எண்ணிக்கையெல்லாம் சங்க காலத்துல அதுவும் வள்ளுவர் பிறந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திருக்கு அப்படின்னு நம்ம ஆச்சரியமா இருக்கும். திருக்குறள் இடம்பெறாத ஒரே எண் என்னன்னா 9 வந்து. அப்ப வள்ளுவர் வந்து டெலிபரேட்டெல்லாம் இல்லை, அவர் அந்த குறளை படைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதுல வந்து இதெல்லாம் பயன்படுத்தி அப்படி நம்ம செக் பண்ணும்போது தேடும் போது வந்து பார்த்தீங்கன்னா 9 அப்படின்ற எண் வந்து இல்லை. திருக்குறள் இடம்பெற்ற இரு மலர்கள் என்னன்னா அனிச்சம் குவளை அப்படின்னா. அப்ப இரு மலர்கள் வள்ளுவர் பயன்படுத்தி அனிச்சம் குவளை பயன்படுத்தியிருக்காருங்க. திருக்குறளில் வந்து இடம்பெற்ற ஒரே பழம் வந்து நெருஞ்சி. அப்ப பழம் வந்து நெருஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அது திருக்குறள் இடம்பெற்றுள்ள மரங்கள் அப்படின்னு பார்க்கும் பனை மூங்கில் வந்து பயன்படுத்தியிருக்காரு வந்து. திருக்குறள் இடம்பெற்றுள்ள விதை வந்து குன்றின் மணி அப்படின்னு சொல்றாங்க வந்து. அது மாதிரி திருக்குறளில் இடம்பெறாத ஒரே உயிரெழுத்து என்னன்னா அவு. உயிரெழுத்துக்கள் 12 தெரியும். ஸோ அதில் இடம்பெறாதது எது அப்படின்னா அவு அப்படின்னு எழுத்தை வந்து பயன்படுத்தல வந்து. திருக்குறள் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் என்னன்னா குறிப்பறிதல் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஸோ அது இம்பார்ட்டன்ட் வந்து. அண்ட் தை இரண்டாம் நாள் வந்து தமிழக அரசு வந்து திருவள்ளுவர் நாளாக அறிவித்துள்ளது அப்படின்னு சொல்லி வந்து. ஸோ அப்புறம் திருக்குறள் பத்தி நம்ம திருப்பி ஒரு பார்த்தோம். திருக்குறள் 7 என்ற எண்ணு பெயர் வந்து 8 குறளில் காணப்படுகிறது. கோடி என்ற சொல் வந்து 7 இடங்களில் காணப்படுகிறது. 70 கோடி அப்படின்ற சொல் வந்து ஒரு முறை வருது. இடம்பெறாத ஒரே எண் வந்து 9. இடம்பெற்ற இரு மலர்கள் வந்து அனிச்சம் கோலை அப்படி சொல்லுவாங்க. இடம்பெற்ற ஒரே பழம் வந்து நெருஞ்சி வந்து. இடம்பெற்றுள்ள மரங்கள்னா பனை மூங்கில் வந்து. அது மாதிரி இடம்பெற்றுள்ள விதைனா குன்றின் மணி. இடம்பெறாத ஒரே உயிரெழுத்து அவு அப்படி சொல்லி பார்க்கணும். அண்ட் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் வந்து குறிப்பறிதல் அப்படின்னு. அடுத்து தை இரண்டாம் நாள் வந்து தமிழக அரசு என்ன பண்ணா திருவள்ளுவர் நாளாக அறிவித்துள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எந்த தினம் வந்து திருவள்ளுவர் தினம் அப்படிங்க தை இரண்டாம் நாள். அப்ப தை ஒன்று பொங்கல், பொங்கலுக்கு அடுத்து வரும் நாள் தான் திருவள்ளுவர் தினம் வந்து. அடுத்து கிமு 31 அடிப்படையாக கொண்டு திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுகிறது. தற்பொழுது அப்படின்னு பார்க்கும்போது 2025 நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து 2025 இது வந்து போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு 2056 அப்படி சொல்லுவாங்க. அதான் திருவள்ளுவர் ஆண்டு. அந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என பொது நெறி வகுத்து காட்டிய புலவர் என திருவள்ளுவர். அப்ப பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னும் போது வந்து எல்லா பிறப்புல வந்து சமந்தான். ஆனா அது செய்யும் தொழில வந்து பாத்தீங்கன்னா அதன் அடிப்படையில வந்து செய்யும் தொழில் அந்த தொழில் ஏற்படக்கூடிய சிறப்பு அதன் அடிப்படையில் வேறுபடும். அப்ப செய்யும் தொழில் அப்படின்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் சிறப்பாக செய்யறாரு, அப்ப அவர் வந்து முன்னுக்கு வருவாரு, ஸோ அப்ப அவரும் சிறப்பிக்கப்படுவார் அப்படின்னு. அப்ப தொழில் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்ப எக்ஸாம்பிள் நம்ம சொல்ல எடுத்துக்காட்டா நம்ம பார்க்கும்போது வந்து எல்லா பல விதமான தொழில் இருக்கும். அந்த தொழில் யார் வந்து முன்னுக்கு வராங்களோ அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு சிறப்பு, பிறப்பின் அடிப்படையில் கிடையாது அப்படின்னு சொல்லி யார் சொல்றாருன்னா வள்ளுவர் வந்து சொல்றாரு. ஸோ அதான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொது நெறி வகுத்து காட்டியவரும் வள்ளுவர் வந்து. அப்ப எல்லா உயிருக்கும் சொல்லும் போது இங்க வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகளையும் இங்க சேர்த்துக்கிறார், வந்து எல்லாமே சமம் தான், மனிதன் விலங்கு எல்லாமே சமம் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து வாழ்வியல் நெறிகளை மனித நாகரிகம் பிற நாடுகளில் தோன்றும் முன்னரே வகுத்து காட்டிய நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா திருக்குறள் வச்சுக்கோங்க. திருக்குறள் சிறப்பு. இறை கோட்பாட்டின் பொது நெறியை கூறும் நூல் அப்படின்னு திருக்குறள். நீதி நூலில் காலத்தால் முற்பட்டதும் பொருட்சிறப்பால் உயர்ந்ததும் திகழ்வதும் திருக்குறள் வச்சுக்கோங்க. ஏன் நீதி நூல் காலத்தால் முற்பட்டதுன்னா 17 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லும்போது வந்து சங்க மருவிய காலத்துல தான் வந்து பெரும்பாலும் திட்டுறோம். ஆனா அதுலயும் காலத்தால் முற்பட்டு சங்க காலத்திலே தோன்றிய நூலா எது இருக்கு அப்படின்னா வந்து திருக்குறள் வச்சுக்கோங்க. ஆனா சங்க காலத்து ஒழுக்க முறைகள் சிலவற்றை கடிந்து நன்னெறிகளை போதிக்கும் தன்மை வந்து திருக்குறளில் காணப்படுகிறது. அந்த கல் உண்பதை புலால் உண்பதை தடுக்கிறது அப்படின்னா. ஸோ அப்ப கல் உண்பதை புலால் உண்பதை கண்டிக்கிறாரா அப்படின்னா திருவள்ளுவர் வந்து கண்டிக்கிறாரு. எதுலன்னா திருக்குறளை கண்டிக்கிறார் அப்படின்னா. ஸோ அதுவும் இம்பார்ட்டன்ட் வந்து. ஆனா உருசிய நாட்டில் அணு துளைக்காத கிரெம்லின் மாளிகையில் திருக்குறள் வைக்கப்பட்டுள்ளது. அப்ப உருசிய நாட்டில் வந்து அணு துளைக்காத வந்து அணு துளைக்காதனா என்னன்னா இந்த நியூக்ளியர் பாம்பு வந்து போட்டாலும் அதனால பாதிக்கப்படாத ஒரு மாளிகைனா கிரெம்லின் மாளிகை. அதுல தான் யார் இருக்கார் அப்படின்னா வந்து ரஷ்யாவுடைய அதிபர் இருக்கார். ஸோ அந்த மாளிகையில் வைக்கப்பட்டுள்ள நூல் வந்து திருக்குறள் வச்சுக்கோங்க. ஸோ அந்த சிறப்பு. இங்கிலாந்து நாட்டு காட்சி சாலையில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. ஸோ அப்ப விவிலியத்தோடு சேர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு காரணம் என்ன, இங்கிலாந்துல இருக்கக்கூடிய அதுக்கு முன்னாடி இருந்த குயின் இருந்தாங்களா மகாராணி. ஸோ அவங்க வந்து தினமும் படிக்கக்கூடிய ஒரு நூலா எது இருக்குன்னா திருக்குறள் இருக்கு. ஸோ அவங்க விவிலியத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஒத்திட்டு பாக்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து திருக்குறள் வந்து சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. அரண் எனும் இன்பமும் எனும் திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள் சொல்லிட்டு. ஸோ அப்போ ஒரே குறளை வந்து பார்த்தீங்கன்னா அறம் பொருள் இன்பம் மூன்றும் இடம்பெற்றுள்ளது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறள் தான். ஸோ அரண் எனும் இன்பமும் எனும் திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள். இதுல வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா நம்ம பொருள் சேர்க்கிறது சேர்க்கணும் தான், பொருளோட அவசியம் முக்கியம். அந்த பொருள் எந்த வகையில சேர்க்கணும் அப்படின்றாருன்னா அற வழியில சேர்த்திருக்கணும். அதன் மூலியமா தான் நமக்கு என்ன கிடைக்கும்னா இன்பமான வாழ்க்கை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப மரமும் இன்பமும் எப்படி இருக்கணும்னா என்னது தீதின்றி வந்த பொருள் மூலியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து சொல்றாரு. ஸோ அதுதான் வந்து அறம் பொருள் இன்பம் மூன்றுமே இடம்பெற்றுள்ள குறளாகவும் நம்ம பார்க்கிறோம். இந்த திருக்குறளில் 10 அதிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உடைமை என்ற சொல்லில் அமைந்துள்ளது. அப்ப உடைமை என்ன அப்படின்னா அன்புடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, அருளுடைமை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை, ஆள்வினை உடைமை, பண்புடைமை, நாணுடைமை வச்சுக்கோங்க. ஸோ அப்ப திருக்குறள்ல உடைமை அப்படின்ற வந்து சொல் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி அமைந்துள்ள அதிகாரங்கள் என்னென்ன அப்படின்னா அன்புடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, அருளுடைமை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை, ஆள்வினை உடைமை, பண்புடைமை, நாணுடைமை. இதை நீங்க உங்களுக்கு தகுந்த அன்பு பண்பு அப்படின்ற மாதிரி நம்ம சேர்த்து வந்து போட்டுக்கலாம். ஸோ அப்ப அன்பும் பண்பும் வேணும் வந்து, அதே மாதிரி அடக்கம் அறிவும் வேணும் அப்படின்ற மாதிரி போட்டுக்கலாம். ஸோ அப்படி போட்டுக்கிட்டா கரெக்டா இருக்கும் வந்து. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கம் ஆள்வினை அப்படின்றது வேணும் வந்து. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கம் அருளும் வேண்டும் வந்து. அப்புறம் வந்து பொறையும் நாணமும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸோ அதையும் நம்ம சொல்லலாம். அப்போ உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க என்ன பண்றீங்கன்னா இதை மாற்றி எழுதிட்டீங்கன்னா என்ன பண்ணலாம், நம்ம திருப்புதல் மூலியமா நினைவில் வச்சுக்கிறது கொஞ்சம் வசதியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மாத்திக்கலாம் வந்து இந்த ஆர்டர் தான் இருக்கணும். அப்போ அன்பு பண்பு அப்படின்னு போட்டுக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லலாம், அந்த அடக்கம் அறிவு அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம் வந்து. ஸோ அடுத்து ஒழுக்கம் ஒழுக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நானுடைமை கூட போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து எதை நினைவில் வச்சுக்கலாம் வசதியா அப்படின்ற மாதிரி போட்டுக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும் வந்து. அடுத்து தமிழுக்கு கதி என போற்றப்படும் நூல்கள் அப்படின்னா கம்பராமாயணம், திருக்குறள். அப்ப தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கம்பராமாயணம், கம்பரை ஏற்றியது வச்சுக்கணும் வந்து. திருக்குறள் திருவள்ளுவர் ஏற்றியது. உலகளாவிய இலக்கியம் அவர் வச்ச பேர் ராம அவதாரம் பேர் வைப்பார். ஆனா கம்பராமாயணம் தான் அது வந்து நிலைச்சிருச்சு அப்படின்னு. உலகளாவிய இலக்கியம் என அழைக்கப்படுவது எதுன்னா திருக்குறள். அப்ப உலகளாவிய இலக்கியமா இருக்கு உலகத்துக்கு காரணம் என்ன? பொதுமறை. இதுல என்னன்னா மொழி, தமிழ் மொழி பத்தி ஒரு வார்த்தை இல்லை வந்து அவர் எந்த இனத்தை சார்ந்தார் அதுவும் இல்லை, அதே மாதிரி அவர் எந்த மதத்தை சார்ந்தார் அதுவும் இல்லை. அப்ப எல்லாருக்கும் பொருந்தும் வகையில மொழியை பத்தியும் சொல்லல, அவர் எந்த வாழ்ந்த நாடு அந்த இனம் அதை பத்தியும் சொல்லல, அதே மாதிரி கடவுளை பத்தியும் சொல்லல. அப்ப எல்லா மதத்துக்கும் பொதுவானது, எல்லா நாட்டுக்கும் பொதுவானது, எல்லா மொழிக்கும் பொதுவானது. அதனாலதான் என்ன சொல்றேன்னா இதனுடைய சிறப்பு வந்து உலகளாவிய இலக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அறிவு அற்றம் காக்கும் கருவின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாங்க வந்து. ஸோ வரக்கூடிய ஆபத்து முன்னரே தெரிஞ்சு நம்மளை காப்பாற்றக்கூடிய கருவியா நமக்கு என்ன இருக்குன்னா மனிதனுக்கு வந்து அறிவு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த தமிழரின் வாழ்வியல் இலக்கணம் அப்படின்னு நம்ம எதை சொல்றோம்னா திருக்குறள் சொல்றோம். அப்ப நம்ம வாழ்க்கைக்கு தேவையான இலக்கணம், வாழ்க்கை எப்படி வாழணும் வந்து எப்படி வாழணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அனைவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன, உடனே கோபம் கொள்ளுது. அப்ப சினம் தவிர்க்கணும் வள்ளுவர் சொல்றாரு வந்து. அப்புறம் பொறுமையா இருக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாருங்க. அதே மாதிரி ஊக்கத்துடன் செயல்படணும் வள்ளுவர் சொல்றாரு வந்து. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப யாராவது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தீங்கு இழைச்சாலும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணணும், உடனடியா கோபப்படுதல் அப்படின்றது சொல்லக்கூடாது. அப்ப முட்டாள்கள் மத்தியில என்ன பண்ணணும், வாயை மூடிட்டு இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முட்டாளும் அறிவாளியா எப்ப இருப்பானா, வாயை மூடிட்டு இருந்தா அவனும் அறிவாளியா இருப்பான். இந்த மாதிரி பல விதமான அட்வைஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பண்ணக்கூடியது என்ன வள்ளுவர் வந்து சொல்றாரு. ஸோ அதனால வள்ளுவத்தை நம்ம என்ன சொல்றோம், வாழ்வியல் இலக்கணம் சொல்றாங்க. ஒரு கணவன் மனைவி எப்படி வாழணும், ஒரு அரசன் எப்படி இருக்கணும், ஒரு அமைச்சன் எப்படி இருக்கணும், ஒரு ஒற்றன் எப்படி இருக்கணும், வந்து கல்வியோட அவசியம் என்ன, கல்லாமையினால என்ன கெடுதல் வந்து வருது வந்து. ஸோ இந்த மாதிரி வந்து அனைத்து விதமான வந்து நட்பு வந்து பார்த்தீங்கன்னா நட்புனா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து சொல்றாரு. இல்ல அப்ப அவர் சொல்லாத விஷயம் பேசாத எதுவும் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பேசியிருக்காரு. ஸோ அப்ப கடவுளை பத்தியும் சொல்லியிருக்காரு, ஆனா என்ன கடவுள்னு சொல்லல வந்து. அதே மாதிரி விதியை பத்தி சொல்லியிருக்காரு. ஆனா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நம்பிக்கைகள் அப்படின்னு பார்க்கும்போது காலத்தால் முற்பட்டதாகவும் எக்காலத்துக்கு பொருந்தும் வகையில வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடியது வந்து வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. பொதுவான விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் வாழ்வில் இலக்கணமாக தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை என்று போற்றப்படும் நூல் எது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் வந்து. திருக்குறள் சிறப்பை உணர்த்தும் நூல் வந்து திருவள்ளுவர் மாலை. 53 புலவர்கள் பாடிய பாடல்கள் தொகுப்பு. திருக்குறளோட சிறப்பை பத்தி என்ன பேசியிருக்காங்க, அதெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரே நூலா வந்து மாத்திருக்கோம். அப்ப 53 புலவர்கள் பாடிய பாடல் தான் என்ன சொல்றோம், திருவள்ளுவர் மாலை அப்படின்னு. அடுத்து குறுகிய அடிகளை கொண்டதால் இப்பெயர் பெற்றது வச்சுக்கோங்க. எதுனா திருக்குறள் சொல்லிட்டு. திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா என்பது அடையெடுத்த கருவியாக பேர் ஏற்கனவே. திருக்குறளின் முன்னோடி எனப்படுவது எதுனா புறநானூறு அப்படின்னு. அப்ப புறநானூறுனா சங்க கால இலக்கியத்துல வருது. அப்ப சங்க காலத்துல அப்படின்னா கிமு 300ல இருந்து கிபி 300 வரையும் இருக்கும். ஸோ அப்ப சங்க இலக்கியங்கள்லாம் வந்து 17 மேல் கணக்கு நூல்கள்லாம் எடுக்கக்கூடிய 8 தொகை, 8 தொகையில இருக்கக்கூடிய முக்கியமான நூல் வந்து புறநானூறு. இதை நம்ம வரலாற்று பெட்டகம் அப்படின்னு நம்ம சொல்றோம் வந்து பார்த்தீங்கன்னா. செய்தினா புறநானூறு அப்படின்னு சொல்றோம் வந்து. ஸோ அவ்வளவு செய்திகள் வந்து இதுல கொட்டி கிடக்கு. ஸோ அதுலயே இருக்கக்கூடிய செய்திகள் அப்படின்றது பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது திருக்குறளுக்கு முன்பா இருக்கு அப்படின்னு. திருக்குறளின் விளக்கம் எனப்படுவது என்னன்னா நாலடியார். யார் எழுதுனா சமண முனிவர்கள். திருக்குறளின் பெருமையை கூறுவது என்ன திருவள்ளுவர் மலை. இப்ப நம்ம 53 புலவர்கள் பாடியது.
திருக்குறளின் சாரம் எனப்படுவது நீதிநெறி விளக்கம், குமரகுருபரர் வந்து பாடியது. திருக்குறளின் ஒளிபு எனப்படுவது வந்து திருவருட்பயன் அப்படின்னு உமாபதி சிவம் வந்து பாடியது. ஸோ அப்ப திருக்குறளோட சிறப்பு, திருக்குறளை பத்தி மற்றவங்க சொல்றது, நம்ம திருக்குறளை பற்றின வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளுக்கு முன்பு தோன்றிய நூலா வந்து கருதப்படுவது, அதே மாதிரி அதனுடைய எதுல எந்த இலக்கணத்துல வந்து வருது அப்படின்னு சொல்லி இது எல்லாமே நம்ம தேர்வு நோக்கில் வந்து மிக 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 முக்கியம் சொல்லுவாங்க. ஸோ இதை அப்படியே நம்ம நோட் பண்ணிக்க வேண்டியதான். அடுத்து திருக்குறள் திருவள்ளுவர் பற்றிய புகழுரைகள் வந்து. ஸோ பழமொழி அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் பார்த்தீங்கன்னா பழமொழி என்னவா இருக்கு அப்படின்னா ஆளும் மேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற பழமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நாலடியார், மற்றொன்று திருக்குறள். இதுல பழகு தமிழ் சொல்லறமை நாலு இரண்டில் அப்படின்னா நாலுனா நாலடியார், இரண்டில் அப்படின்னா திருக்குறள் வந்து. ஸோ அப்போ பழமொழிகளா வந்து வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை பத்தின பழமொழிகள் அப்படின்னு கேட்டாங்கன்னா நாலும் மேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, இரண்டு அப்படின்றது எதை குறிக்குதுன்னா திருக்குறளை குறிக்குது. ஸோ பழகு தமிழ் சொல்லருமை நாலு இரண்டில் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரண்டில் அப்படின்றது எதை குறிக்குதுன்னா திருக்குறளை குறிக்குது வச்சுக்கோங்க. அடுத்து பாரதியார் கூற்று வந்து வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் வந்து யாரை சொல்றாருன்னா வள்ளுவனை சொல்றாரு, வந்து திருக்குறள் சொல்றாரு. கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவடி போல் வந்து பூமிதழ் யாங்கனும் பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை, இதுவும் பாரதியார் சொல்றாரு. அப்ப பாரதியார் சொல்லும் போது கம்பனை போல் வள்ளுவனை போல் சொல்றாரு. பூமியில இந்த மாதிரி யாரும் வந்து பாத்தீங்கன்னா பிறந்ததே கிடையாது இதுவரையும், உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை, இது உண்மைதான், இது புகழ்ச்சி கிடையாது அப்படின்றார் பாரதிதாசன் கூற்று. இந்த சோ வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்றார் வந்து. சோ இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்து என்ற தெல்லு தமிழ்நாடை சின்னஞ்சிறிய இரண்டு அடிகள் வந்து அள்ளுந்தொறும் சுவை உள்ளுந்தொறும் உணர்வாகும் சொல்லிட்டு யாருடைய கூற்றா வந்து இருக்கு அப்படின்னா பாரதிதாசனுடைய கூற்றா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்ப வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே பாரதிதாசன் சொல்றார். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே வந்து அதுவும் பாரதிதாசன் கூற்று. அதே அங்க வந்து பாத்தீங்கன்னா வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுனா பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்கன்னா சோ அது வந்து உலகின் இது வந்து வையகம் அப்படின்னு பார்க்குறோம். வையகம்னா பாரதிதாசன் அப்படின்னு நினைவில் வச்சுக்கோங்க, மாத்தி போட்டுக்கணும். மனோன்மணியம் பே சுந்தரம்பிள்ளை வந்து கூற்று வந்து என்னன்னா வள்ளுவர் செய் திருக்குறளை மறவர நன்குணர்ந்தோர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இது யாருடைய கூற்று அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி கேட்டாங்க அப்படின்னா மனோன்மணியம் பே சுந்தரம்பிள்ளை அப்படின்னு. ஔவையார் கூற்று வந்து அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்று திருக்குறளின் திட்பமும் நுட்பமும் கருதி ஔவையார் புகழ்ந்துள்ளார்கள். அப்ப ஔவையாரோட கூற்று வந்து அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்று திருக்குறளின் திட்பமும் நுட்பமும் கருதி ஔவையார் புகழ்ந்துள்ளார். வந்து கியாபே விஸ்வநாதன் கூற்று அப்படின்னு பார்க்கும்போது எச் ஏ கிருஷ்ண பிள்ளை அப்படின்னு கூட சொல்லுவோம், என் டி ஆல்பர்ட் வந்து சொல்லுவோம். அவரை வந்து பாடினது வந்து திருவள்ளுவர் தோன்றியார் அவற்றால் தமிழன் என்ற ஒரு இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது அப்படின்னு. இப்ப வடநாட்டாருக்கும் சரிதான் உலகத்தாருக்கும் சரிதான் திருக்குறள் அப்படின்றது போய் சேருது. சேரும்போது அதை படித்துட்டு எந்த மொழியில இருந்து வந்திருக்கு, எந்த நாட்டில இருந்து வந்திருக்கு அப்படின்னும் போது நமக்கு பெருமை கிடைக்குது. அந்த திருக்குறள் என்ற நூல் தோன்றியிருக்காவிட்டால் தமிழ் மொழி என்ற ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. ஸோ அதுதான் ஒரு இனம் வந்து தெரிஞ்சிருக்காது, ஒரு மொழி இருந்திருக்கும் தெரிஞ்சிருக்காது. ரெண்டுமே யாருடைய கூற்றுனா கி.ஆ.பெ. விஸ்வநாதன் கூற்று. சித்தலை சாத்தனார் கூற்று வந்து பார்த்தீங்கன்னா சொல்லழகும் பொருளழகும் ஒருங்கே ஒளிரும் வந்து திருக்குறளை வாழ்க்கைக்கு விளக்கமாக கொள்வதே சால பொருத்தம் அப்படின்னு சொல்லி. அப்ப சொல்லழகும் பொருளழகும் ஒருங்கே ஒளிரும் திருக்குறளை வாழ்க்கைக்கு பொருத்தமாக வாழ்க்கைக்கு விளக்கமாக கொள்வதே வந்து சால பொருத்தம் யார் சொல்றாருன்னு கேட்டாங்கன்னா சித்தலை சாத்தனார் கூற்று வந்து. அடுத்து கபிலர் கூற்று அப்படின்னா தினையளவு போதா சிறுபுல் நீர் நின்ற பனையளவு காட்டும் படித்தால் அப்படின்னு சொல்லி பாக்குறது தினையளவு இருக்கும், ஆனா படிச்சீங்கன்னா பனையளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி அதனுடைய சிறப்பு வந்து கபிலர் கூற்றா இருக்கும். பரணர் கூற்று வள்ளுவரும் தம் குரல் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அலர்ந்தார் ஓர்ந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப உலகத்துக்கு தேவையான எல்லாத்தையும் அளந்து என்ன பண்ணார் வள்ளுவர் பாவடியால் சொல்லியிருக்கார் பரணர் கூற்று. மாங்குடி மருதனார் கூற்று உள்ளுதோறும் உள்ளுதோறும் உள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு அப்படின்னு சொல்லி மாங்குடி மருதனார் சொல்லியிருக்காங்க. இடைக்காடர் கூற்று வந்து கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தெரித்து குரல் சொல்லி ஔவையாரும் சொல்லியிருக்காங்க. வந்து பாத்தீங்கன்னா இவங்களும் சொல்லியிருக்காங்க இடைக்காடர் கூற்றுன்னு சொன்னாங்க. ஸோ ஔவையார் கூற்று இடைக்காடர் கூற்று அப்படின்னு திருப்பி ஒரு கம்பேர் பண்ணிடலாம். ஸோ அணுவை துளைத்துன்னு சொல்றாங்க, அவர் வந்து கடுகை துளைத்துன்னு சொல்றாங்க. ஏழு கடலை புகட்டி குறுக தெரித்து குரல், அப்ப அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தெரித்து குரல் ஔவையார் சொன்னாங்க. அதே வந்து அது அணுவை துளைத்துன்னு சொன்னாங்க, இவங்க கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தெரித்து குரல் சொல்லிட்டு அவ்வளவு சிறப்பு வந்துதான் ரொம்ப குறுகிய அடிகளில் சொல்லி முடிச்சிட்டாரு. சிறப்பான கருத்துக்களை வந்து கல்லாடார் கூற்று வந்து ஒன்றே பொருளெனின் வேறென்பர் வேறெனின் அறனின் அன்றென்பர் ஆறு சமயத்தார் நன்றென எப்பாலவரும் வந்து ஏபவே வள்ளுவனார் முப்பால் மொழிந்த மொழி அப்படின்னு பக்கம் வந்து. ஸோ அப்ப எல்லா சமயத்தாருக்கும் பொருந்தக்கூடியதா எது இருக்கு அப்படின்னா வந்து திருக்குறளுக்கு அது வந்து கல்லாடர் கூற்று. இறையனார் கூற்று என்றும் புலரா தேனர் நாட்செல்கினும் வந்து நாட்செல்கினும் நின்றலர்ந்து தேன்பிலிற்றும் நிர்மயதாய குன்றாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து இறையனார் வந்து என்னுடைய கூற்றை வந்து சொல்றாரு அப்படின்னு வந்து. ஸோ அப்ப அடுத்து வித்தகன் கூற்றுனா புத்தகம் 100 புரட்டி புற்றம் சித்தம் கலங்கி திகைப்பதேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. திருக்குறளை போய் படிங்க, படிச்சா போதும், நிறைய புத்தகங்கள் படிக்க வேண்டியது. கவிமணி கூற்றம் தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொன்ன பொய்யில் மொழி இருக்கும் போது செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி துளிது எழுக ஓர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையோட குற்றம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருவிக்கா கூற்றம் வந்து பாத்தீங்கன்னா திருக்குறள் ஒரு வகுப்பாருக்கோ ஒரு மதத்தாருக்கோ ஒரு நிறத்தாருக்கோ ஒரு மொழியாருக்கோ ஒரு நாட்டாருக்கோ உரியதன்று, அது மண்பதைக்கும் உலகுக்கு பொது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப உலகத்துக்கே அது வந்து பொதுவானது அப்படின்னு சொல்லிட்டு திருவிக்கா வந்து அவருடைய கூற்றுல வந்து சொல்றாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இப்பேற்பட்ட திருக்குறள் அப்படின்றத நம்ம அடுத்த வகுப்புகளை வந்து நம்ம படிக்க இருக்கோம். திருக்குறளின் சிறப்பு, அதனுடைய பொருள், அது மட்டும் இல்லாம அதுல என்ன அணி வந்து பயின்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேர்த்து பார்க்க போறோம் வந்து. ஸோ அடுத்த வகுப்புல நம்ம முதல் அதிகாரமா நம்ம பார்க்க போறது ஒழுக்கமுடைமை அறத்து பல இல்லறவியல் அதிகாரம் 14 வந்து இருக்கு. ஸோ ஒவ்வொரு அதிகாரத்திலையும் நம்ம கொடுத்திருக்க அதிகாரத்துல 10 குறள் இருக்கும். 10 குறளையும் அதுக்கான பொருள் என்னென்ன, சொற்பொருள் என்னென்ன, இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம மூன்றையுமே பார்க்க போறோம். இந்த பொருள், சொற்பொருள், இலக்கண குறிப்பு அப்படின்றது வந்து நமக்கு பழைய புக்ல தான் இருக்கு. புதிய புத்தகத்துல வந்து என்ன இருக்குன்னா பொருள் மட்டும்தான் இருக்கு. ஸோ அப்ப நம்ம பொருள் இருக்கு, சொற்பொருள் கிடையாது, அதே மாதிரி இலக்கண குறிப்பும் கிடையாது. ஸோ இது ரெண்டும் அடிஷனலா இருக்கக்கூடிய பழைய புக்ல இருக்கக்கூடிய கண்டென்ட் நம்ம எடுத்துட்டு வந்து பார்க்க போறோம். சொல்லுங்க. ஏற்கனவே நம்ம வந்து டிகோடிங் சிலபஸ்ல வந்து பாத்தீங்கன்னா திருக்குறள் அதிகாரம் வந்து எங்க படிக்கிறது நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதுதான் நம்ம இங்க எடுத்துட்டு வந்து நம்ம வந்து வகுப்புல வந்து பார்க்க இருக்கோம். சொல்லுங்க. ஸோ நாளைய வகுப்பு அப்படின்றது நம்ம திருக்குறள் அதிகாரத்துல வந்து தொடங்கலாம். ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா 2 அதிகாரங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிளான் பண்ணி அடுத்து வரக்கூடிய 10 நாட்கள் வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா திருக்குறள் வந்து கம்ப்ளீட் பண்ண போறோம். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா 2 வாரங்கள் வந்து நம்ம திருக்குறள் முடிக்க போறோம் வந்து அப்படி பார்க்கணும். ஓகே, ஸோ அடுத்த வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை இருக்கு. திங்கட்கிழமை காலை வந்து முதல் அதிகாரமா இருக்கக்கூடிய ஒழுக்குமுறை அப்படின்ற அதிகாரத்துல வந்து நம்ம தொடங்க இருக்கோம் அப்படின்னு பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.